ஆஹ் இலக்கிய சொற்களும் நல்ல இலக்கிய தரமான பாடல்கள் குறைவாகிட்டு இருக்கு. இன்னைக்கும் வந்துட்டு இருக்கு, பாடல்கள் வந்துட்டு இருக்கு. நல்ல ஆஹ் புதிய பாடலாசிரியர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க, புது புது பாடல்கள் வந்துட்டு இருக்கு. ஆனா அதோட எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைவா இருக்கு. புதிய இசையமைப்பாளர்கள் நிறைய பேர் இசையமைக்கும் போது அவங்களுக்கு வந்து எல்லாருக்கும் புரியற, ஏன்னா தமிழ் வந்து நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. நீங்க இவ்வளவு கவித்துவமா எழுதுனீங்கன்னா அது எல்லாருக்கும் போய் சேர மாட்டேங்குது. அதனால கவித்துவமா வேணாம் அப்படின்றத வந்து ஒரு கோரிக்கையாவே வைக்கிறாங்க பாடலாசிரியர்களுக்கு. ஆஹ் ரொம்ப எளிமையா பேச்சு தமிழ்ல நிறைய ஆங்கிலம் கலந்து எழுதுங்கன்றது ஒரு கோரிக்கையா வரும்போது ஆஹ் நிறைய பாடலாசிரியர்கள் வந்து அதற்கு தள்ளப்படுறாங்க. ஸோ இதுதான் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து இசையமைப்பாளர்களோட தவறு கிடையாது, நம் சமூகத்தோட ஒட்டுமொத்தமான ஒரு ஒரு பிழையா தான் நான் பாக்குறேன். தமிழை வந்து அவங்கள படிக்க வைக்கணும். ஆஹ் பள்ளிகள்ல வந்து தமிழ் பேசினா அவங்களுக்கு வந்து அபராதம் விதிக்கிறத வந்து நம்ம தடுக்கணும். ஆஹ் தமிழ்ல வந்து தமிழ் வழி கல்வியை கொண்டு வரணும், தமிழ் மேல ஆர்வத்தை ஏற்படுத்தணும். இதெல்லாம் நம்ம பண்ணாம நம்ம வந்து ஒரு செக்டர் மட்டும் குறை சொல்ல முடியாது. ஆனா பாடல்கள் வந்து நல்ல முயற்சிகள், நல்ல பாடலாசிரியர்கள் இன்னும் இந்த போராட்டத்துக்கு மத்தியில நல்ல பாடல்கள் கொடுக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
மண் சார்ந்த
எல்லா துறையுமோ எல்லா துறைக்கும் வந்து ஒரு பெரிய ஒரு சவாலை வந்து கொடுத்திருக்கு. உங்களோட துறை எப்படி வந்து இன்னும் இரண்டு மூன்று ஆண்டுகள்ல எப்படி இருக்க போகுது, உங்களோட பணி எப்படி இருக்க போகுதுன்ட்டு பத்திரிகை துறையாகட்டும், ஆஹ் திரைப்படத்துறையாகட்டும், கலைத்துறையாகட்டும், மருத்துவத்துறையாகட்டும், சர்ஜன்ஸே இனிமேல் தேவையில்லை. இன்னைக்கு வந்து மருத்துவம் படிக்கிறவங்களுக்குன்னா வந்து இன்னும் ஒரு ஐந்து ஆறு ஆண்டுகள் கழிச்சு அவங்களுக்கு வேலையே இருக்காது, ஏன் படிக்கணும், ரொபாட்ஸ் வந்து அவங்கள விட ரொம்ப சிறப்பா சர்ஜரி பண்ண போகுதுன்றாங்க. எல்லாத்துலயுமே எப்படி இருக்கு. சோ மண் சார்ந்த விவசாயம்குள்ள விவசாயத்துக்குள்ள ஏஐ வரப்போகுது, விவசாயத்துக்குள்ள ரொபாட்டிக்ஸ் வரப்போகுது, ஆஹ் எல்டர்லி கேர் எல்லாம் ஒரு கம்பேஷனோட ஒரு நர்சிங்னு சொல்றோம் இல்லையா, இல்ல எல்லாத்தையும் வயதானவங்களை பாத்துக்கிறதுக்கு அதுக்குள்ள எல்லாத்தையுமே கொண்டு வருது. ஸோ எல்லா துறைகளுக்குமே இந்த ஒரு சவால் ஒண்ணு இருந்துட்டு.
இளம் தலைமுறையினர் வாசிப்பு.
படைக்கிறதுக்கு படைக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய கேளுங்க. உங்களுக்கு படிக்க பிடிக்கலன்னா, ஏன்னா நான் வந்து அவங்க கூட ரொம்ப அசோசியேட் பண்ணிக்க முடியும். எனக்கு வந்து நூல்கள் வச்சு படிக்கிறதுன்றது வந்து எனக்கு அவ்வளோ ரொம்ப விருப்பமான ஒரு இது கிடையாது. ரொம்ப சில நூல்கள் படிச்சிருக்கேன். ஆனா எனக்கு கேட்கறதுக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய நூல்கள் ஒலி நூல்களா கேட்பேன், இல்ல மேடை பேச்சுகள் கேட்பேன், நிறைய டாக்குமெண்ட்ரிஸ் பார்ப்பேன். உங்களுக்கு எந்த விதத்துல உங்களுக்கு தமிழ் உங்களுக்கு உள்ள வருதோ, ஒரு மொழி அறிவு உள்ள வருதோ, உலக அறிவை நீங்க எடுத்துட்டு வரீங்களோ, அந்த அளவுக்கு உங்களோட படைப்பாற்றல் விரியும், இந்த உலகத்தை மாற்றத்துக்கான எண்ணங்கள் விரியும்.